என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை சற்று செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக ஒருவர் வாழ்க்கையில் நடக்கின்றது. ஆனால் அதனை உன் அம்மா கவனத்தில் எடுத்துக்கொண்டு உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக இதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சிறு சிறு பிரச்சனைகளும் தான் ஒரு குடும்பத்தில் மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும், பேராபத்துக்களை விளைவிக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை இப்பொழுது ஒரு சிறு குழந்தையினால் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கப் போகின்றது. அதனால் என்னவென்றும் இந்த குழந்தை யாருடையது என்றும் நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து உன்னால் தப்பிக்க முடியும். ஆபத்து என்றால் என்ன தெரியுமா? குடும்பத்திற்குள் பிரச்சனைகள் உருவாவது. ஒற்றுமையாக இருக்கின்ற குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகள் உருவாவதற்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையப் போகின்றது. அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நீ சந்திக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு ஒட்டு மொத்தமாக சேர்த்து வைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ எண்ணி எண்ணி வருத்தப்பட வேண்டிய நிலை இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. நம்மோடு இருப்பவர்கள் என்றும் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று நாம் நினைத்திருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாத குடும்பத்திற்குள் பிரச்சனைகளை உருவாக்கி விடுகின்றது. அதிலும் குறிப்பாக உடன் பிறந்த உறவுகளுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளானது எப்பொழுதுமே மிக பெரிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறது. கடைசியில் பிரச்சனை என்னவென்று பார்த்தால் அது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். அதனை நாம் இவ்வளவு பெரிதாக எடுத்திருக்கவே தேவையில்லை என்பது போன்ற ஒரு நிலையை அந்த பிரச்சனை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலைகளுக்குள் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காக தான் நடக்கிறது என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ உனக்கு சாதகமாக்க பழகு. என் பிள்ளையே, குடும்பம் என்றால் அங்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. பிரச்சனைகள் இல்லை என்றால் அது குடும்பமாக இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய குடும்பத்திற்குள் ஒரு பிரச்சனைகள் உருவாக ஒட்டு மொத்தமாக ஒரு பிள்ளையின் ரூபத்தில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் எவ்வளவுதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்திருக்கிறேன். ஆனால் அதுவெல்லாம் அவ்வளவு பெரியதாக உனக்கு தோன்றவில்லை. ஆனால் இப்பொழுது சில காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளை நினைத்து நினைத்து நீ பெரிய அளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று உனக்கே புரியவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் உனக்கும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கும் இடையில் மன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று உன் அம்மா நானும் பார்க்கும் பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், எல்லா பிரச்சனைகளுக்கும் இடையில் நிற்பது ஒரு சிறு குழந்தைதான் என்று. என் பிள்ளையே, இந்த நேரம் நாம் சரியாக எல்லா விஷயங்களையும் கையாள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், உன்னோடு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். இத்தனை நாளுமே நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை என்று அமைந்து விட்ட பிறகும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்து வருகிறதே என்று சொல்லி நீ வருத்தப்படுகிறாயல்லவா? நிச்சயமாக என் குழந்தையை, இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையை நிச்சயமாக நீ கடந்து வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளையும் தீமைகளையும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாமே தீர்வுகளை தெய்வத்திடமிருந்து தேடிக்கொண்டிருக்கும் பொழுது உடன் பிறந்த உறவுகளுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் மேலும் மேலும் மனதில் வேதனையைத்தான் அதிகரிக்கின்றது. இது என்று முடியும், நாளை முடியுமா என்பது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை. எவ்வளவோ கஷ்டங்களும் துன்பங்களும் மேலும் மேலும் உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டுதான் இருக்கின்றது. எப்படியாவது நாம் இதிலிருந்து வெளிவந்து விட மாட்டோமா, எப்படியாவது இந்த பிரச்சனைகளை நாம் கடந்து வந்து விட மாட்டோமா என்று சொல்லி என் குழந்தை நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நிச்சயமாக பின்னால் இருந்து பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அப்படியானால் இந்த சிறு குழந்தையினால் ஏற்படுகின்ற பிரச்சனையில் உன்னுடைய குடும்பத்தில் கடைசியில் ஒரு நன்மை நடக்கப் போகிறது. அதை என்னவென்று நிச்சயமாக இப்பொழுது உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்குள் அவர்களினுடைய குழந்தை ஒன்று நீ எப்பொழுதுமே பார்க்கின்ற ஒரு அன்பான குழந்தை. இந்த குழந்தையை நீ கவனிக்கும் பொழுது நீ சரியாக அவர்களை கவனிக்கவில்லை என்றும் ஏற்ற தாழ்வுகளையும் பாகுபாடுகளையும் உன்னுடைய குழந்தைக்கும் அவர்களினுடைய குழந்தைக்கும் நீ காண்பிக்கிறாய் என்றும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கும் உனக்கும் இடையில் சில நாட்களாகவே ஒரு பனிப்போர் போல நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதனை வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் அவர்களினுடைய நடவடிக்கைகள் உனக்கு ஏதோ இவர்கள் மனதில் வேதனையாக இருக்கிறது என்பதனை புரிய வைக்கிறது. இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரப்போகிறோமோ, எப்படி இவர்களிடம் என்னவென்று கேட்டு இவர்களை சமாதானப்படுத்தப் போகிறோமோ என்று சொல்லி குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த ஒரு விஷயங்களையும் கவனிக்க முடியாதபடிக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களும் பல கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இவை எல்லாமுமே நீ நினைத்து நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். இது கூட பிரச்சனையாகுமா, இப்படி கூட ஆகுமா என்று சொல்லி என் பிள்ளைக்கு மனவேதனையை கொடுக்கின்ற ஒரு பிரச்சனை அல்லவா? என் குழந்தையை, பொதுவாகவே நீ எப்பொழுதுமே தன் பிள்ளைகளை பார்ப்பதை விட தன் உடன் பிறந்தவர்களின் குழந்தைகளை பார்ப்பதில் அதிக அக்கறை காட்டுகின்றவர்கள். ஆனால் அது அவர்களுக்கு புரியவில்லை. ஏன் தெரியுமா? அவர்களினுடைய குணம்தான் இப்படிப்பட்ட குணம். தன் பிள்ளைக்கும் தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைக்கும் இடையில் பாகுபாடுகளை காட்டுவது என்பது அவர்களினுடைய குணம். அந்த குணம் உனக்கும் இருக்குமோ என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் இது போன்று சிந்திக்கிறார்கள். ஏனென்றால் உன்னை பற்றி வேறு எப்படியுமே சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு நீ எந்த ஒரு தவறையுமே இந்த வாழ்க்கையில் செய்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எவ்வளவோ அன்பை கொட்டி அவர்களை பார்த்த பிறகும் கூட இவர்கள் உன் மீது ஒரு வெறுப்பை காட்டுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் உன் சந்தோஷத்தை இது போன்றவர்களின் வார்த்தைகளுக்காக நீ இழந்து விடாதே. என்ன வேண்டுமோ, நீ என்ன செய்கிறாயோ அதை நீ சரியாக செய்து பெற முயற்சி செய். தேவையில்லாத இவர்கள் உன் மீது காட்டுகின்ற வெறுப்பும் நீ செய்யாத தவறை செய்ததாக சொல்கின்ற இவர்களின் வார்த்தைகளையும் நினைத்து ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே. என் பிள்ளையே, இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இவர்களுக்கு உன்னை பற்றி புரிய வரும். அன்று நாம் நினைத்தது எத்தனை பெரிய தவறு என்று உணர்வார்கள். நிச்சயமாக உன்னிடத்தில் அவர்கள் மன்னிப்பினையும் கேட்பார்கள். அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையின் முடிவானது உனக்கும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கும் இடையில் ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கப் போகின்றது. அதாவது அவர்கள் தவறாக புரிந்து கொண்டதற்காக நிச்சயமாக மனம் வருந்துவார்கள். உன்னிடத்தில் மேலும் மேலும் உனக்கான அத்தனை அன்பையும் அள்ளி கொடுப்பார்கள். இதன் பிறகுதான் உனக்கும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கும் இடையில் இருக்கின்ற அன்பு அதிகமாக வெளிப்பட போகின்றது. எந்த விஷயமாக இருந்தாலுமே ஆரம்பத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படுவது வழக்கம்தானே. அதை இல்லை என்று நாம் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. இது போன்ற பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும் பொழுது அதை நாம் சரியாக கையாள வேண்டும். நான் அப்படி இல்லை, நீதான் அப்படி என்று சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்குவதை நிறுத்திவிட்டு என் பிள்ளையை எதற்கும் பொறுமையாக காத்திரு. தானாகவே அவர்களுக்கு புரிய வரும் உண்மை என்னவென்று. சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளையும் மற்றவர்கள் சொல்கின்ற விஷயங்களையும் எண்ணிக்கொண்டு உன்னை தவறாக நினைத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக சரியான பாடம் ஒன்று அவர்களை சுற்றி இருப்பவர்களாலேயே கொடுக்கப்படும். அவர்கள் நினைத்தது எத்தனை பெரிய தவறு. எவ்வளவுதான் இருந்தாலும் நம்முடைய உடன் பிறந்த உறவுகளை நாம் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு சந்தேகப்பட்டது எந்த அளவிற்கு தவறு என்பது நிச்சயமாக புரிய வரும். என் குழந்தையே, அதுபோல நாம் தானே இப்படி இருக்கிறோம் என்பதும் அவர்களுக்கு தெரிய வந்து இனிமேல் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேர் மீதும் உண்மையான அன்பை காட்ட தொடங்குவார்கள். எப்படி நம்முடைய குழந்தைகளின் மீது இருக்கின்ற அன்பை வெளிக்காட்ட தெரியாமல் எப்படி அவர்கள் தன்னுடைய வெறுப்பை காட்டினால் எந்த அளவிற்கு நமக்கு மனம் வேதனைப்படுகின்றதோ அதே அளவிற்கு தானே அவர்களின் மீது நாம் செலுத்தியதும் அவர்களுக்கு வேதனையாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் அதை காண்பிக்கவில்லை, நாம் தான் அதை வெளியே காண்பித்து விட்டோம். அப்படியானால் தவறு நம் பக்கம்தான் இருக்கிறது என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். இத்தனை காலமும் என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்குள் இருந்த ஒரு அந்யோன்யம் நிச்சயமாக மேலும் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேலாவது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க இந்த தாயானவள் உனக்கான நல்ல ஆசிகளை நிச்சயமாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே இனி உனக்கு சாதகமாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்காகவும் நிச்சயமாக வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். யாருக்கும் எந்த வகையிலும் துரோகத்தை செய்ய நினைக்காத உனக்கு, யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காத உனக்கு நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் எல்லாம் எந்த வழியாக வந்ததோ அந்த வழியாகவே அது பறந்தோடி போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா கஷ்டங்களுமே வாழ்க்கையில் வருவது சகஜம்தானே. அது யாரால் வருகிறது, எதனால் வருகிறது என்பதனை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்முடைய சூழ்நிலைகளை நாம் கடந்து வரத்தான் வேண்டும். நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்காகவும் சிலரின் உண்மையான குணங்களை உனக்கு புரிய வைக்கவும் தான் வருகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எல்லாவற்றையும் தாண்டி நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் சிறப்பான ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் இனிமேல் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நல்ல நேரம் வந்து விட்டது என் குழந்தைக்கு. நல்ல சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் அமைந்து விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ எப்பொழுதும் போல நல்லபடியாக அமைத்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டிரு. என் பிள்ளையே, உன்னை சோதிப்பவர்கள் ஓரளவிற்கு மேல் சோதிக்க நினைத்தால் நீ அவர்களை விட்டு விலகி விடுவது மிகவும் நல்லது. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டமும் உன்னுடைய கண்ணீரும் அவர்களுக்கு பெரிதாக தோன்றவில்லை. உன்னுடைய கஷ்டமும் கண்ணீரும் அவர்களை எந்த அளவிலும் பாதிக்கவில்லை. அப்படியானால் என் குழந்தை, இதிலிருந்து விலகுவதுதான் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் உன்னுடைய மனநிலைக்கும் நல்லது என்பதனை புரிந்து கொள். உண்மையான அன்பாக அது இருக்கும் பட்சத்தில் நீ எந்த இடத்தில் இருந்தாலும் மீண்டும் உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கும் என்று நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கானதாக கொடுக்கும். அதுவரையிலும் என் பிள்ளை, நீ எதிர்பார்த்ததை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான நம்பிக்கையை உன் அம்மா நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். சிறு குழந்தையோ பெரிய குழந்தையோ யாராக இருந்தாலும், யாரால் உனக்கு பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதிக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். அதாவது அதிலிருந்து உன்னுடைய நிலை, உன்னுடைய மனநிலை என்னவென்று மற்றவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீ சரியாக உருவாக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.